ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் முற்றொருமை நாலு நம்ம இதில் பார்க்கலாம். முற்றொருமை நாலு பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கூட்டல் பி பெருக்கல் ஏ கழித்தல் B is equal to A square கழித்தல் பி ஸ்கொயருன்னு கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துருப்பாங்க புக்கில். ஃபஸ்ட்டு வந்து ஏபிசிடின்னு இது ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது கீழே இருக்கிறது பிக்யூ, இது பிக்யூஆர்எஸ்டின்னு பேர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இது மொத்த இது அப்போ இதோட பரப்பளவு பக்கம் இண்டு பக்கம் பார்த்தீங்க, இது மொத்தமாக சேர்த்து இது கூட சேர்த்து ஏன்னு சொல்லியிருக்காங்க. அதில் இது பி. அப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஏலேருந்து டி வரையும் ஏ, இதுலேருந்து இது வரையும் இது பின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது ஏலே பி வர்றதுனால ஏலேருந்து நம்ம பி கழிக்கிறோம். அப்போ இதோட பக்கம் பார்த்தீங்கன்னா ஏ கழித்தல் பி, இதோட பக்கம் பார்த்தீங்கன்னா இது வரையும் ஏ, இது வரையும் பின்னா இது ரெண்டும் கூட்டிடுறோம். அப்போ ஏ கூட்டல் பின்னு வரும். அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா A B is equal to A D is equal to A அலகுகள். இது பாருங்க, ஏ இது ஏபியும் ஏடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஏ அலகுகள் தானே, அதனால ஏ அலகுகள் எழுதிக்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்க, எனவே சதுரம் ஏபிசிடி இன் பரப்பளவு பரப்பளவு பார்த்தீங்கன்னா இது ஏ, இது பி, இது சி, இது டி. அப்போ இதோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக ஏ, இதுவும் மொத்தமாக ஏனா அப்போது ஏ ஸ்கொயருன்னு வரும் இதுக்கு. அப்போது ஏ ஸ்கொயர் சதுர அலகுகள். அதுக்கப்புறம் பாருங்கள், மேலும் S B is equal to D P is equal to B அலகுகள். அப்போ பாருங்கள், இது டிபியும் பி தானே, டிபியும் இந்த எஸ்பியும் பார்த்தீங்கன்னா பி அலகுகள் சொல்லியிருக்காங்களா, அது எழுதுகிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், எனவே செவ்வகம் செவ்வகம் எஸ்பி சிடி இன் பரப்பளவு பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஏபி ஏபி சதுர அலகுகள். அதுக்கப்புறம் இதே போல் செவ்வகம் டிபி ஆர்சி இன் பரப்பளவு அளவு is equal to AB சதுர அலகுகள்னே வரும். மேலும் சதுரம் டிக்யூ ஆர்சி இன் பரப்பளவு is equal to B square. இது வரையும் பி வரையும் எது வருதுன்னு சொல்கிறோமா. அதுக்கப்புறம் எஸ்பிசிடின்னு பாருங்கள். இது எஸ்பி, இது சிடி. இது பார்த்தீங்கன்னா பி அலகுகள் தானே. இது எஸ்பி, இது டிசி வந்து இது பி, இந்த சைடு என்ன இருக்குது ஏ. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா பரப்பளவு ஏபி அலகுகள்னு வரும். அதுக்கப்புறம் டி, அதே மாதிரி இதுக்கும் டிபி, டிபிக்கும் டிக்யூ, டிபிக்கும் சிஆருக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். இது பி, இது மேலே இருக்கிறது ஏ. அப்போது இதுக்கும் ஏபி அலகுகள் தான் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் டிக்யூ ஆர்சினா டிக்யூ ஆர்சினா இந்த சைடும் பி இந்த சைடும் பினா இது பி ஸ்கொயருன்னு வரும். பாருங்கள் செவ்வகம் டிபி கியூடி இன் பரப்பளவு is equal to A A B கழித்தல் பி ஸ்கொயர். இது பாருங்க டிபி கியூடி. இப்போது டிபியும் சிஆர்லையும் நம்ம பி, இது பி ஸ்கொயருன்னு சொல்லியிருந்தோம். அப்போது டி இதில் நம்ம பி கழிச்சிட்டிங்கன்னா என்ன வரும், இது பி ஸ்கொயர் தானே. அப்போது இது நீங்கள் கழிச்சிடுறீங்க. அப்போது இது ஏபி, இது பி ஸ்கொயர். அப்போது இது கழிச்சிங்கன்னா ஏபி கழித்தல் பி ஸ்கொயருன்னு வரும் இதுக்கு ஃபார்முலா. அதுக்கப்புறம் இன்னொன்று இதே மாதிரி இப்போது A S is equal to P Q is equal to A கழித்தல் பி மற்றும் A P is equal to S Q is equal to A கூட்டல் பி. இது பாருங்க ஏஎஸும் ஏஎஸ்பிக்யூ வந்து ஏ கழித்தல் பின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏபியும் ஏபி எஸ்கியூ வந்து ஏ கூட்டல் பின்னு சொல்கிறாங்க. இது வச்சு இப்போது நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணால் இதில் என்னென்ன அலகுகள் வரும்னு நம்ம இங்கே எழுதிட்டோம். இது வச்சு நம்ம இப்போ ஃபார்முலாவில் அப்போ இது பாருங்கள், இது ஒரு சதுரம், ரெண்டு செவ்வகம், மறுபடியும் ஒரு சதுரம், ரெண்டு சதுரம் ரெண்டு செவ்வகம்னு வருதுங்களா. அப்போ இது பாருங்கள், இப்போதான் எழுத போகிறோம். எனவே செவ்வகம் ஏபிக்யூஎஸ் இன் பரப்பளவு is equal to சதுரம், இதான சதுரம் ஏ, இது மொத்தமாக சேர்த்து சொல்கிறாங்க, சதுரம் ஏபிசிடி இன் பரப்பளவு கழித்தல், அதில் நம்ம இது ஒரு செவ்வகம் கழிக்கணும். அப்போ பாருங்கள், கழித்தல் செவ்வகம், செவ்வகம் இது என்ன செவ்வகம்? எஸ்டிசிபி தானே, இதுதானே கழிக்கிறோம். அதனால இது செவ்வகம் எஸ்டிசிபியின் பரப்பளவு கூட்டல் செவ்வகம், இது கூட்டுறோம் டிபி கியூடி வந்து இது கூட்டுறோம் இந்த செவ்வகம். அப்போது டிபி கியூடி இன் பரப்பளவு. அப்போ பாருங்கள், ஏபிசிடிக்கு நீங்கள் கஞ்சு கண்டுபிடிச்சிருக்கோம்ல ஏ ஸ்கொயருன்னு, அப்போது இது ஏ ஸ்கொயர். அதுக்கப்புறம் இந்த கழித்தல், இது பாருங்கள் எஸ்டிசிபிக்கு வந்து ஏபின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோமா, அப்போது ஏபி, அதுக்கப்புறம் கூட்டல். அதுக்கப்புறம் பாருங்கள் இங்கே டிபி கியூடின்னு இருக்குது. அப்போது டிபி கியூடிக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏபி கழித்தல் பி ஸ்கொயருன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இது பாருங்கள், ஏ ஸ்கொயர் கழித்தல் ஏபி, இது கூட்டல் ஏபி கழித்தல் பி ஸ்கொயருன்னு வரும். அப்போ ப்ளஸ் ஏபியும் கழித்தல் ஏபியும் கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? ஏ ஸ்கொயர் இது கழித்தல் பி ஸ்கொயருன்னு இருக்குது. அப்போது இந்த சைடு இதுக்கு பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஏ கூட்டல் பி பெருக்கல் ஏ கழித்தல் பி. அப்போது இந்த ஃபார்முலா நம்ம நிரூபிச்சிட்டோமா? அப்போது தர்ஃபோர் ஏ கூட்டல் பி ஏ கழித்தல் B is equal to A square கழித்தல் பி ஸ்கொயர் என நிறுவப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.